சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பனையூர் கும்மிடியாண்டி தோப்பு உத்தண்டி மற்றும் ராகாஸ் பல் மருத்துவக் கல்லூரி அமித் கடல்சார் பல்கலைக்கழக அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளிடம் கானாத்தூர் காவல்துறையினர் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பனையூர் கும்மிடியாண்டி தோப்பு உத்தண்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் ராகாஸ் மருத்துவக் கல்லூரி அமித் கடல்சார் பல்கலைக்கழகத்தில் கானாத்தூர் காவல்துறை சார்பாக போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரம் மாணவர்களிடம் நடைபெற்றது. இதில் கானாத்தூர் காவல் ஆய்வாளர் முருகன், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் ஆகியோர் மாணவர்களிடம் போதையினால் ஏற்படும் தீமைகளை விளக்கினார்கள். அப்போது மாணவர்கள் சே நோ டு ட்ரக்ஸ் என போதைக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர்.